அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் காதல் முற்றிலும் வித்தியாசமானது. அவர்கள் வெளியில் குளிர்ச்சியாக சிரித்தபடி சாதாரணமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் மனதில் யாரையும் விரும்ப ஆரம்பித்து விட்டால் அவர்களுடைய கவனம் ஒரு தீபம் போல அங்கிருந்து ஒளிரும். அவர்கள் காதல் செய்வது உரையாடலால், கவனிப்பதால், சிறிய அதிசயங்களால், நகைச்சுவை, இனிய பேச்சு, அழகான வார்த்தைகளால். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் காதல் தடுமாறும் வேண்டாம். ஆழமாக நேசித்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை காக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வீட்டு சூழ்நிலையில் இருந்தாலே அந்த வீட்டுக்கே உயிர் வரும். அவர்களின் சிரிப்பு, பேச்சு, புத்திசாலித்தனம், சொந்தமாக நடத்தும் பாசம் இவை குடும்பத்தார்களுக்கு ஒரு பெரிய சாந்தியை தரும். ஆனால் இவர்களுக்கு வீட்டில் சுதந்திரமும் அமைதியும் மிகவும் முக்கியம். அவர்களின் மனதை உடைக்கும் விஷயங்கள் கட்டுப்பாடுகள், குறைவான மதிப்பு, சிறிய விஷயங்களுக்கு தகராறு, உரையாடல் இல்லாமை. குடும்பத்தில் அமைதி இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் அந்த வீட்டை ஒரு சிறிய சுவன பூமி போல மாற்றி விடுவார்கள். அவர்கள் தங்களுக்காக இல்லாமல் அன்பானவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கவே உழைப்பவர்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் புத்தி, பேச்சு, சிரிப்பு, செல்வாக்கு இவற்றை கண்டு சிலருக்கு பொறாமை வரும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் எதிரிகளுக்காக நேரத்தை வீணடிப்பவர்கள் அல்ல. அவர்களின் எதிரிகள் எப்போதும் இரண்டு வகை. அவர்களின் திறமைக்கு அடிமையாகும் பொறாமை கொண்டவர்கள், அவர்களின் வேகத்தை பின்தொடர முடியாதவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விதத்தில் பறவையைப் போலவும் மின்னலைப் போலவும் அவர்களை யாரும் கட்டி போட முடியாது. எதிரிகள் அவர்களை தாண்ட முயற்சித்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் வேகத்தில் பல மடங்கு முன்னே சென்று விடுவார்கள். அவர்களுடைய ரகசிய ஆயுதம் புத்திசாலித்தனம், உடனடி முடிவு, கவர்ச்சி. மிதுன ராசிக்காரர்கள் பணத்தில் அலை போல் உயர்ந்து வளர்பவர்கள். செல்வ யோகம் உருவாகும் மூன்று முக்கிய குருக நிலைகள், கிரக நிலைகள் உள்ளன. அதே போலதான் இந்த காலகட்டத்தில் திடீர் வருமானம், வணிக விரிவு, பெரிய ஒப்பந்தங்கள், நிலம் வாய்ப்பு எல்லாம் தானாக வந்து சேரும். சனி 9வது இடம், அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். வெளிநாடு அதிர்ஷ்டம், உயர்ந்த பதவி, செல்வ பண்பு, ஆல் கம். இது தொழிலில் ராகேஸ்வர யோகம். ஒரு பெரிய பிராஜெக்டோடு இவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். இந்த கிரக நேரங்களில் மற்றவர்கள் 5 ஆண்டுகள் எடுக்கும் வளர்ச்சியை மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஆண்டிலேயே அடைத்து விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பறக்கும் காற்று போல அவர்களை கட்டி வைக்க முடியாது. அவர்களுக்கு சுதந்திரமான வெளி, சுதந்திரமான சிந்தனை, சுதந்திரமான வாழ்க்கை. The need all theirs to breath. அவர்களை யாராவது கட்டுப்படுத்த முயற்சித்தால் அவர்களுக்கு மனக்குழப்பம், பதட்டம், கோபம் உருவாகும். அவர்கள் இயல்பாகவே பிறந்து வந்தது புதுமையை உருவாக்க, உலகை ஆராய, சிந்தனையை விரிவாக்க. மிதுன ராசிக்காரர்களின் ஆன்மாவை அறிந்தால் அவர்கள் எவ்வளவு அரிதான ராசி என்பதை புரிந்து கொள்வார்கள். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் மனம் ஒரே நேரத்தில் இரண்டு திசைகளை நோக்கிச் செல்லும் அற்புத இயந்திரம் போன்றது. அவர்கள் யோசிக்கும் வேகம், கணக்காற்றும் திறன், விஷயங்களை பகுத்தறியும் வல்லமை இவை அனைத்தும் ஒருவரின் சாதாரண வாழ்க்கைக்கே சார்ந்தவை அல்ல, வாழ்வை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. சில வேளைகளில் இவர்களுக்குள் ஒரு மறைஞானி இருப்பது போல ஒரு சிறிய நிகழ்வையும் படித்து அதன் பின்னால் இருக்கும் பெரிய சைகைகளை உணரக்கூடிய உள்பட திறமை இவர்களிடம் நிறைந்து கிடக்கிறது.
மேலும் பிறரால் காண முடியாத நுண்ணிய உணர்வுகளை படித்து வாழ்க்கையின் திருப்பங்களை முன்கூட்டியே புரிந்து கொள்வதும் இவர்களுக்கு இயல்பாகி விடுகிறது. இந்த உள்மன ஆற்றலை சரியான பாதையில் செலுத்தினால் மிதுனம் எல்லா ராசிகளிலும் மிகுந்த எதிர்கால முன்னறிவிப்பு திறனை பெற்றவர்களாக மாற முடியும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் மக்கள் கூட்டத்தில் கலந்துவிட்டால் சில நிமிடங்களில் அந்த சூழ்நிலையில் ஆளுமை பெற்றவராக மாறுகிறார்கள். அவர்களின் பேச்சு திறனும் சிந்தனையை சொல்லும் பாணியும் கேள்வியை திருப்பி கேட்பதும் நகைச்சுவைக்குள் உண்மை சொல்வதும் இவையெல்லாம் அவர்களை மற்றவர்கள் உடனடியாக விரும்ப வைக்கும் திறன்களாக உள்ளன. எந்த தொழிலில் சென்றாலும் இவர்களின் வாக்குத்திறம் அவர்களுக்கு ஆதாரமாக மாறி முன்னேற்றத்தை விரைவாக்கும் சக்தியாக செயல்படுகிறது. மக்கள் இவர்களிடம் ஆலோசனை கேட்க, ஊக்கத்தை தேட, மன உறுதிக்காக வருவார்கள். ஒரு கூட்டத்தில் இவர்களால் சொல்லப்படும் ஒரு வரி கூட சிலரின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களின் சமூக காந்த சக்தி எதிர்காலத்தில் இவர்களை உயர்ந்த பதவிகளுக்கும் செல்வாக்குள்ள வட்டாரங்களுக்கும் அழைத்துச் செல்லும். மிதுன ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் நேரடி முறையில் வராது. சிறிய வாய்ப்புகள், மறைந்துள்ள சந்தர்ப்பங்கள், திடீர் முடிவுகள், எதிர்பாராத புரிதல்கள் இவற்றின் மூலம் பணத்தின் ரகசிய வாயில்கள் இவர்களிடம் திறக்கப்படும். ஒருவர் கவனிக்காத ஒரு விவரத்தை கவனித்து வணிக யோசனையாக மாற்றுவது, மற்றவர்கள் கவனிக்காத பணப்பாதையை இவர்களின் கூர்மையான மனம் கண்டுபிடிப்பது, சரியான நேரத்தில் சரியான நபருடன் இணைவது இவையெல்லாம் இவர்களுக்கு திடீர் உயர்வு தரும். சின்ன யோசனை பெரிய லாபம் என்ற தத்துவம் இவர்களின் வாழ்க்கையில் நேர்மையாகவே செயல்படுவது போல, குறிப்பாக மனிதர்கள், தகவல்கள், தொடர்புகள், புதிய செயல்முறைகள் இவைகளில் இருக்கும் மறைந்திருக்கிற மதிப்பை கண்டுபிடிக்கும் திறன் இவர்களை வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய செல்வத்தை உருவாக்கும் நிலையில் தள்ளும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நிற்கும் மனிதர்கள் அல்ல. அவர்களின் மனதின் இயக்கம் பிறரை விட பல மடங்கு வேகமாக இருக்கிறது. இந்த வேகமான சிந்தனை, புதிய விஷயங்களை உடனே கற்றுக்கொள்ளும் திறன், மாற்றங்களை தழுவும் ஆற்றல் ஆகியவை அவர்களை எதிர்காலத்தில் பல மடங்கு உயரத்திற்கு இழுத்துச் செல்லும். ஆரம்பத்தில் இவர்களுக்கு தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நேர்மாறாக அல்ல. உண்மையில் அவர்களை சரியான திசைக்கு அழைத்துச் செல்லும் பிரபஞ்சத்தின் கணக்கு செயல். ஒரு கட்டத்திற்கு வந்த பின் மிதுன ராசிக்காரர்களின் திறமையை புரிந்த மேல் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் இவர்களை தங்கள் குழுவின் முக்கிய மூளை என பார்க்க தொடங்குவார்கள். பல துறைகளில் அனுபவம் உள்ளவர்கள் என்பதனால் ஒரே நேரத்தில் இரண்டு வேலைகளையும் கையாளும் திறன் இவர்களை ஒரு அற்புதமான பல்துறை நிபுணர் நிலைக்கு கொண்டு செல்கிறது. எதிர்காலத்தில் இவர்களுக்கு திடீரென கிடைக்கும் பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது மிகப்பெரிய சம்பள உயர்வு அது இவர்களின் தன்னம்பிக்கைகளையும் எதிர்கால பாதைகளையும் முழுவதும் மாற்றி அமைக்கும். மிதுன ராசிக்காரர்களின் காதல் உலகம் வெளியில் தெரியும் போல் எளிதானது அல்ல. அவர்கள் சிரிக்கும், பேசும், நகைச்சுவை கூறும் மனிதர்களாக இருந்தாலும் உள்ளங்கையில் எளிதில் திறக்காத மிக பெரும் உணர்ச்சி களம் உள்ளது. இவர்களின் மனதின் இரட்டை இயல்பு காரணமாக காதலில் சில நேரங்களில் அவர்கள் குழப்பமானவர்களாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் சரியான நபர் வந்தால் முழுமையாக அன்பு கொடுக்க தயாரானவர்கள். ஒருவரின் மனதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இவர்களின் உடல் உணர்வு மிக வலுவாக இருக்கும்.
காதல் உறவில் இவர்களை அதிகம் கவர்வது புத்திசாலித்தனம், உரையாடல், ஒரு புதிய அனுபவம் மற்றும் சுதந்திரத்தை மதிக்கும் துணைவர். தங்கள் இதயம் நிச்சயமான இடத்தில் பொருந்திவிட்டால் மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கையான ஆதரவு தரும் உறவை உயிரோடு வைத்துக்கொள்ள ஒரு தனிப்பட்ட முயற்சி செய்யும் அற்புதமான துணையாக மாறிவிடுவார்கள். இவர்களின் அன்பு ஒரு ஆழமான நட்பு, ஒரு உயிர் உந்துதல், ஒரு ஆன்மீக இணைப்பு போல மாறும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் நேரடியாக போராடுபவர்கள் அல்ல. ஆனால் தகவல், புத்தி, தந்திரம் இவை இவர்களின் ஆயுதங்கள். ஒருவர் இவர்களுக்காக எதிராக செயல்பட முன்றால் மிதுன ராசிக்காரர்கள் அவர்களின் திட்டத்தை உடனே படித்து விடுவார்கள். இது இவர்களின் மரக்கடத்து வேகமும் மனிதர்களை ஆராயும் திறனும் காரணமாகும். எதிரிகள் இவர்களை கீழே தள்ள முயன்றால் அவர்கள் ஒரு பக்கம் இவர்களை கவனிப்பதாக காட்டிக்கொண்டே மறுபக்கம் அமைதியாக தங்கள் வெற்றியின் வழியை அமைத்து கொண்டிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் பின்னால் நின்றிருந்த கூட்டமே இவர்களை முன்னே தள்ளும் சக்தியாக மாறும். இது மிதுன ராசிக்காரர்கள் கொண்டிருக்கும் மறைமுக ஆற்றலின் உச்ச நிலை. தங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்களையும் சில நேரங்களில் கண்ணியமாக வென்றுவிடும் பண்பு இவர்களிடம் உள்ளது. இதுவே இவர்களை ஒரு விசேஷமான மனிதராக மாற்றுகிறது. மேலும் அனைவரும் நினைப்பது மிதுனம் எப்போதும் பேசும், சிரிக்கும், சமூகத்தில் கலக்கும் ராசி என்று. ஆனால் இந்த ராசிக்காரர்களின் உண்மையான ஆற்றல் அவர்கள் தனியாக இருக்கும் நேரத்தில்தான் வெளிப்படும். வெளி உலகம் அவர்களை சுழற்றி கொண்டிருந்தாலும் மனம் அமைதியாக தன்னுள் பயணிக்கும் தருணங்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த நேரங்களில் அவர்கள் தங்களின் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்து எவராலும் கவனிக்க முடியாத அளவுக்கு கூர்மையான முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களின் தனிமை என்பது பயம் அல்லது துயரம் அல்ல. அது அறிவு வளர்க்கும் நிலம், புத்தி செழிப்பு உருவாகும் இடம். பிற ராசிக்காரர்களுக்கு தனிமை ஒரு சோகமாக இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒரு ரகசிய ஆலயம். அங்கு அவர்கள் தங்களை புதுப்பித்து மீண்டும் உலகை எதிர்கொள்ளும் வலிமையை பெறுவார்கள். இந்த ரகசியமான மன ஓட்டமே அவர்களை எதிர்காலத்தில் பலரை விட சிறப்பாக முடிவெடுக்க வைக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் கடின உழைப்பால் மட்டுமே பணம் சம்பாதிப்பவர்கள் அல்ல. அவர்களின் புத்தியும் தகவல் பகவலும் திறனும் அவர்களுக்கு பணத்தையே தாங்களாக வர